அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய மின்னூல்கள் பற்றி சொல்வதில் மகிழ்கிறேன். அமேஸானில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து நூல்களுக்கு மேலே வெளியாகி உள்ளது. அதில் இப்போது ஐம்பத்தி எட்டாவது நூலிலிருந்து அறுபத்தி ரெண்டாவது நூல் வரைக்கும் சொல்கிறேன். நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். அமேஸான் கிண்டில் ரீடரில் இருந்தீங்கன்னா நீங்கள் இலவசமாகவே படிக்கலாம். இந்த நூல் ஐம்பத்தெட்டாவது நூல் வந்து வலிமை மிக்க வாலி. என்னுடைய விலை இருநூறு ரூபாய். நம் இதிகாச புராண காப்பிய கதைகளை இளையோரும் தெரிந்து கொள்ளும் பொருட்டு எளிமையாக கொடுத்துள்ளேன். வாலி, கார்கி வாசக்னவி, மனுநீதி சோழன், பராசர பட்டர், மாண்டவியர், கிருஷ்ணன், ராவணன், சிபி சக்கரவர்த்தி, அர்ஜுனன், மணிமேகலை, பரதன், ஔவை, அஸ்வத்தாமன், அகலிகை, ஏகலைவன், சத்ருக்னன், விஸ்வக்சேனர், கர்ணன், துர்வாசர், இந்திரன், பரமன், நசிகேதன், ஸ்வேதகேது, அதிபத்தர், எரிபத்தர், ஜாம்பவான், சகுந்தலை, பூசலார், விசாரசர்மர், துரோணர், உறங்காவில்லி, கண்ணகி, தாடகை, ஜராசந்தன், ஜபேஸ்வரன், சித்திரபுத்திரன், மூலன், சுகர், குண்டலகேசி, வளையாபதி, சீவகன் ஆகியோரை பற்றிய கதைகள் இவை. நீங்கள் செல்ஃபோன்லேயே கூட படிக்கலாம் கிண்டில் ரீடர் இருந்தீங்கன்னா. என்னுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது மின்னூல் முகநூலிலும் சிந்திப்போம் முதல் தொகுப்பு. விலை ரூபாய் நூறு மட்டுமே. இதில் முகநூலில் பகிர்ந்த சுவாரஸ்யமான ட்வீ ட்வீட்ஸ், அதாவது ஸ்டேட்டஸ் எல்லாம் அதில் தொகுத்து ஒரு நூலாக போட்டிருக்கேன். என் விலை நூறு ரூபாய். நீங்கள் இலவசமாகவும் படிக்கலாம். அதில் என்னுடைய அறுபதாவது மின்னூல் ஜிகுபுகு ஜிகுபுகு ரயிலே. என்னுடைய விலை வந்து எண்பது ரூபாய். ரயில் பயணம் பற்றிய நினைவுகள் தொகுப்பு இது. இந்தியாவிலும் யூரோப்பிலும் மேற்கொண்ட ரயில் பயணங்கள் பற்றிய எனது அனுபவங்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. கண்டனால் மு முதலாய் காதல் பெருகுதடி ரயிலே உன்மீது என்ற ஒரு கவிதை கூட இதை பற்றி எழுதியிருக்கேன். நிச்சயமாக படித்து பாருங்கள். செல்ஃபோனில் டவுன்லோட் செய்து படிக்கலாம், வாங்கியும் பரிசளிக்கலாம். இமெயில் ஐடிக்கோ ஃபோன் நம்பருக்கோ அனுப்ப முடியும். ரயில் காதலர்கள் ரயில் காதலர்கள் விரும்பும் நூல் இது. விதவிதமான rail, metro rail, mono rail, hanging train, அது மாதிரி எல்லா விதமான ட்ரெயினை பற்றியும் இதை இப்போ சொல்லியிருக்கேன். ஜெர்மனியில் இருக்க ஹாஃப் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி எல்லா ஸ்டேஷன்ஸ் பற்றியும் வருது இதில். என்னுடைய அறுபத்தி ஒன்றாவது மின்னூல் பளிச் பெண்கள் அமேசானில் விற்பனைக்கு உள்ளது. விலை ரூபாய் ஐம்பது. பல்வேறு துறை துறைகளில் சாதித்த பெண்கள் பற்றிய கட்டுரைகள் இவை. இவற்றையும் நீங்கள் வந்து விதவிதமான பெண்களை பற்றி இப்போ விதவிதமான தொழில்துறையில் ஈடுபடும் பெண்களை பற்றி படிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். என்னுடைய அறுபத்தி நாலாவது மின்னூல் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு புஸ்தகால வெளியானது. காப்பிய கதைகள், ஆழ்வார் கதைகள். அறுபத்தி நாலு வந்து இப்படியும் சாதிக்கலாம். இன்றும் வணிகம்தான் நம் தொழில் என்று விடாமுயற்சியோடும் தொடர் அர்ப்பணிப்போடும் ஈடுபட்டு வருபவர்கள் பலரும் உண்டு. அவர்களில் தொழில் முனைவோராக, வணிகத்தில் வெற்றி கொடி நாட்டும் மனிதராக, கல்வி நிலைய நிறுவனர்களாக, பேருந்து உரிமையாளர்களாக, கட்டுமான தொழில் வல்லுநர்களாக நம்ம நம்முடைய எல்லா பெண்களுமே அடக்கம். எந்த இடையூறிலும் இன்னல்களிலும் தங்கள் பணியை தொடரும் அவர்களின் தன்னம்பிக்கை என்னை பிரமிக்க வைக்கின்றது. அவர்கள் அனை அனைவரின் உழைப்பையும் எதிர்ந்தோதும் பண் விதத்தில் நான் எடுத்த பேட்டியும் நேர்கா நேர்காணல்களுமாக அந்த தொகுப்பு வெளியாகி உள்ளது.
இது வந்து இப்படியும் சாதிக்கலாம். இணைப்பு எல்லாத்துக்கும் கீழே கொடுக்குறேன். விலை ரூபாய் நூறு. நிச்சயமாக எல்லா நூல்களையும் படித்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி.